கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த சமூக செயற்பாட்டாளரான ஜகபர் அலி அவர்கள் இறந்த விஷயம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த விஷயத்துல கைது நடவடிக்கை, தேடுதல் நடவடிக்கை அப்படின்னு போயிட்டு இருக்கிற சமயத்துல இந்த சம்பவத்தை கண்டித்து அறிக்கை வெளியிடுற அப்படிங்கிற பேர்ல edappadi palanisamy அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு அறிக்கையை வெளியிட்டு சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம்னு பார்க்கும்போது 2 பேரும் ஒரே மாதிரி அப்படியே ஈயடிச்சான் காப்பி மாதிரியே டிட்டோவா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் தான் இப்போ பேசு பொருளாக மாறிட்டு இருக்குது. இதில் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி இந்த விஷயத்தை கம்பேர் பண்ணி தினமலர் ட்விட்டர் பேஜில் ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்கிறாங்க. அந்த நியூஸ் கார்டு வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிட்டு வந்த சமூக செயற்பாட்டாளரான ஜகபர் அலி அவர்கள் கடந்த 17ஆம் தேதி சந்தேகத்துக்குரிய வகையில் விபத்துக்குள்ளாகி இறந்தார். அதை தொடர்ந்து இது விபத்தல்ல, கொலை தான் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை கிளப்பியிருந்தாங்க. மேலும் இந்த விவகாரத்தில் இப்போ ஜகபர் அலியை கொலை செய்ததாக குற்றம் சாட்டி குவாரி உரிமையாளர் ராசு, அவருடைய மகன் தினேஷ், அவருடைய டிரைவர், மணல் லாரி ஓனர் அப்படின்னு 4 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இன்னொரு குவாரியோட உரிமையாளரை தேடிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் இந்த வழக்கை கொலை வழக்கா மாற்றி விசாரணை நடத்திட்டு வராங்க. ஆக கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வந்த ஒரு செயற்பாட்டாளர் இப்படி லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குது. இந்த சமயத்தில் இதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் ஜனவரி 19ஆம் தேதி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுக்கு அடுத்த நாளான இன்னைக்கு, அதாவது ஜனவரி 20ஆம் தேதி edappadi palanisamy அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. சரி, எதிர்கட்சிகள் ஒரு வன் செயலை கண்டித்து பேசுறதும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்க நினைக்கிறதும் வழக்கமாக நடக்கிற விஷயம் தானே அப்படின்னு சொல்லி பலரும் கடந்து போயிட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த 2 பேர் அறிக்கையும் ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு அதை டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதில் என்ன பெரிய விஷயம், ஒரே சம்பவம், அதை கண்டித்து பேசுகிறவங்களும் ஒரே மாதிரியான கருத்தை தானே பேசுவாங்க, இது இயல்பான ஒன்று தானே அப்படின்னு சொல்லி நம்ம கேஷுவலாக போய் பார்த்தா அங்கே எழுதியிருக்கிற வார்த்தைகளும் புள்ளியும் கமாவும் லைன் பை லைன் அப்படியே டிட்டோவாக இருக்குது. அதுலேயும் முதல் 2 பேராவும் கடைசி ஒரு பேராவையும் பார்க்கும்போது நமக்கே அதிர்ச்சியாக இருந்தது. ஸோ இதை குறிப்பிட்டு பலரும் பதிவு போட்டுருந்த சமயத்தில் தான் தினமலர் ட்விட்டர் பேஜில் இதை பற்றி ஒரு செய்தி போடுறாங்க. அதாவது அண்ணாமலை நேற்று வெளியிட்ட அறிக்கை அப்படின்னும், இன்னொரு பக்கம் இபிஎஸ் இன்று வெளியிட்ட அறிக்கை அப்படின்னு சொல்லி 2 பேரோட அறிக்கையும் ஒரு சேர கம்பேர் பண்ணி ஒரே நியூஸ் கார்டாக போட்டு காட்டி கொடுத்தது காப்பி பேஸ்ட் அறிக்கை அப்படின்னு சொல்லி தலைப்பிட்டு ஒரு நியூஸ் கார்டை ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த நியூஸ் கார்டு இப்போ வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டுள்ளார் அப்படிங்கிற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி இங்கே எழுதியிருந்தா அதே மாதிரி தான் அங்கேயும் எழுதியிருக்குது. அதுலேயும் ரெண்டாவது பேராவில் புகார் செய்து 15 நாட்களுக்கு மேலாக ஆகியும் அப்படின்னு சொல்லி இங்கே எழுதியிருந்தா அதே மாதிரியே நம்பர் 15 போட்டு 15 நாட்களுக்கு மேலாகியும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் எழுதியிருக்கிறாங்க. அதை விட அப்படியே அண்ணாமலையோட கடைசி பேராவையும் எடப்பாடி அவர்களுடைய கடைசிக்கு முந்தின பேராவையும் பார்க்கும்போது இந்த கொலை குற்றத்தின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகள் கனிம வள கொள்ளையர்களை விட்டுவிட்டு லாரி டிரைவர் உள்ளிட்டவர்களை மட்டும் கைது செய்து அப்படின்னு சொல்லி வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே இருக்குங்க. ஆனால் கடைசியில் முடிக்கும் போதோ மடைமாற்றம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எழுத, திசை திருப்பம்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் எழுதி 2 பேரும் பேச்சருக்கு பார்த்து வச்சிருக்கிறாங்க.
ஆக இந்த அறிக்கை ஸ்கேம் தான் இப்போது பெரிய பேசு பொருளாக மாறிட்டு இருக்குது. என்னங்க பங்காளிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குறீங்களா, ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் ரைட்டர் தான் போல அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த செய்திக்கு கீழே கூட ரெண்டு பேருக்கும் சொந்தமாக ஒரு அறிக்கை கூட எழுத தெரியாதா, என்னங்க இது, என்னதான் ஒரு மறைமுக கூட்டணியாக இருந்தாலும் இப்படியா வெளிப்படையாக பேசிக்குவீங்க, கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி போட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. வேணா பாருங்க, இந்த பதிவை நான் போடலைங்க, என்னுடைய அட்மின் தான் போட்டாரு அப்படின்னு சொல்லி எச் ராஜா சொன்னார் இல்லையா, அதே மாதிரியே எடப்பாடி அவர்களும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அதிமுகவை அடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ணாமலை நேற்று அறிக்கை விட்டுருக்கிறாரு, இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் அதை காப்பி பண்ணி போட்டாரு அப்படின்னு சொல்லி தான் கலாய்க்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சின்னு பெருமையாக பேசிக்கிறீங்க, சொந்தமாக ஒரு அறிக்கை கூட எழுதி போட முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. மேலும் மிஸ்டர் பீன் காப்பி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபேமஸான மீம் ஒன்று இருக்குது, அந்த மீமையும் இப்போ எடப்பாடிக்கு போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் சுய அறிவு இல்லாத எடப்பாடி அப்படின்னு சொல்லி பாஜகவினர் கலாய்க்க, ஏடிஎம்கே ஐடிவிங்கிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பத்திரிகைனா பத்திரிகை வேலையை மட்டும் பாருங்க, ஏன் இப்படிலாம் போட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இதை சமாளிக்கிற வேலையில ஈடுபடுறாங்க. ஸோ ஆக மொத்தம் இவர்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது இந்த அறிக்கை விஷயத்திலே வெளியாகி போச்சுங்க. அது எப்படி லைன் பை லைன் மாறாமல் ஒரே விஷயத்தையே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எழுதி வச்சிருக்கிறாங்க, இதை பார்த்தாவே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் ஆளுங்கட்சியை கண்டிக்கிற அப்படிங்கிற பேரில் இப்போது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அறிக்கையை விட்டுக்கிட்டு மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியில் ஒரு படத்தில் சிவகார்த்திகேயனும் சூர்யா அவர்களும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த கதையாக தான் இப்போ மாறி போச்சு. ஆக இவர்களுடைய பங்காளி கூட்டணி இப்போ அம்பலமாயிருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜகபர் அலி போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவையானவர்களாக இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் போன்றவர்கள் இப்படி கொலை செய்யப்படுறது அப்படிங்கிறது சமூகத்தின் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். மக்கள் யாரும் வெளிப்படையாக பேசுறதுக்கு வந்து தயங்குவாங்க, அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டுரும். எனவே இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது தான் இது போன்ற கொலை செயல்கள் நடக்கிறத தடுக்கும். கொலை செய்ய நினைக்கிறவங்களுக்கும் தைரியம் வராமல் இருக்கும். ஸோ இதை தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் முறையாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது பெருத்த கோரிக்கையாக மாறிட்டு வருது. அதை செய்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.